ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உபாசனை செய்யக்கூடிய தேவதைகள் மிக விரைவில் உங்களுக்கு சித்தியாக்கி தரக்கூடிய, உங்களுடைய உடலில் அபரிவிதமான ஆகர்ஷண சக்தியை ஏற்படுத்தி தரும் ஒரு சக்தி வாய்ந்த மையை பற்றி, அதாவது தேவதா ஆகர்ஷண மை, இதை எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் வந்து தேவதை சக்தி எடுத்துகிட்டு இருக்கிறோம், நாங்களும் வந்து 48 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணோம், 90 நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணோம், வருஷக்கணக்கில் எல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கிற சாமி, ஆனால் அந்த தேவதையானது வந்து சித்தியான மாதிரியே தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? நாங்களும் நிறையா பக்கம் போய் இந்த மாதிரி எந்திரம் கொடுக்குறாங்க, அவங்களும் குடும்பம் கொடுக்குறாங்க, பாவை கொடுக்குறாங்க, எல்லாமே வச்சு பூஜை பண்ணுறோம், ஆனால் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தேவதா ஆகர்ஷண மையம் முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய உடலில் வந்து ஆகர்ஷண சக்தியை வந்து அதிகரித்து தருவது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த தேவதை வந்து மிக விரைவில் உங்களை தேடி ஆகர்ஷணம் ஆயிரும். சரிங்களா? அப்படியான ஒரு ஆற்றல் மிக்க மைதான் இது. சரி, இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிலப்பனங்கிழங்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த கிழங்கை வந்து முறையாக எடுத்துகிட்டு வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் உள்ளே இருக்கக்கூடிய பனங்கிழங்கை வந்து குழி தோண்டி எடுத்துகிட்டு வந்து முறையாக அதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கணும். வெயில் மட்டும் படக்கூடாது அதில். சரிங்களா? வெயில் படுறதுக்கு முன்னாடியே அதை வச்சு நல்லா நிழலில் வச்சு நல்லா வந்து சுத்தம் பண்ணி நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிட்டு அதை நல்லா இடித்து அதை வந்து சூரணம் செய்துக்கணும். சூரணம் செய்து இது கூடயே வந்து சீந்தில், சரிங்களா, சீந்தில் மூலிகை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த மூலிகையும் முறையாக சாபம் போக்கி எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து சூரணம் பண்ணிக்கணும். இது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான காராம்பசும் பால், சரிங்களா, காராம்பசு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த காராம்பசுவினுடைய பால் வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். சுத்தமான ஒரிஜினல் கொம்பு தேன் அதுவும் வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு முறையாக வந்து இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்து பச்சை கற்பூரம் சிறிதளவு, சரிங்களா, பச்சை கற்பூரம், பனை வெல்லம், இது எல்லாத்தையும் முறையாக சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து பாகு பதத்தில், பாகு பதம் அப்படிங்கிறது எப்படின்னா நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நல்லா கடைஞ்சிக்கணும். நல்லா கடைஞ்சிக்கிட்டு இது கூட சிறிதளவு வந்து தேவைன்னா சித்தாமனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சரிங்களா? ரொம்ப அந்த அந்த பதத்துக்கு வரலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சித்தாமனுக்கு எண்ணெய் சேர்க்கலாம். மேக்ஸிமம் தேவைப்படாது. சரிங்களா? சேர்க்காம செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான ஆற்றலில் இருக்கும். அந்த மாதிரி நல்லா வந்து பாகு பதத்தில் நல்லா இது பண்ணிக்கிட்டு இதை வந்து முறையாக எடுத்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்த்திக்கிட்டு மீண்டும் எடுத்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செஞ்சுக்கணும். பவுட்ருங்கிறத நல்லா சூரணம் மாதிரி செய்துக்கணும். சரிங்களா? சூரணம் மாதிரி செய்து இது கூட அஷ்டகந்தம் சேர்த்து இது கூட சிறிதளவு அஞ்சனக்கல், சிறிதளவு துருசு இதையும் சேர்த்து 5 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்து நல்லா மைப்பதம் வர அளவுக்கு நல்லா அரைச்சி ஒரு செம்பு சிமிழ் எடுத்து பதனம் பண்ணிக்கிட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஒரு சின்னதாக வந்து எதனாவது அந்த இடத்துல சின்னதாக துளை மாதிரி எதனாவது வந்துட்டு அந்த மரத்தில் ஓட்ட மாதிரி இருந்ததுன்னா அதுக்குள்ளே வச்சு முறையாக அதற்கு மேலே அரக்கு மாதிரி வச்சு நல்லா மூடிடணும். மூடி வச்சுட்டு வந்துட்டு மீண்டும் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய அந்த மையை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து முறையாக அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டணும். இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 உருவ சொரான கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா அடுத்த அமாவாசை வரைக்கும் இந்த பூஜை வந்து செய்யணும். அமாவாசை அன்னைக்கு அதே மாதிரி ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த மையை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போவெல்லாம் வந்து தேவதை உபாசனை பண்ண போகிறீங்களோ அப்போ இந்த மையை வந்து சிறிதளவு உங்களுடைய உச்சந்தலையிலுமே தொப்புள் கொடியிலும் சிறிதளவு சிறிதளவு நீங்கள் தடவிக்கிட்டு முறையாக மந்திர உச்சாரணம் கொடுத்து அந்த தேவதை அழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் மிக விரைவில் சித்தியாகிறது கண்கூடாவே பார்க்கலாம். சரிங்களா நண்பர்களே? இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.